ஸோ பாக்கு மட்டை வந்து எப்படி தயாரிக்குங்கிற வீடியோ ஒன்று பார்த்துடலாம் நண்பா. ஸோ நண்பரோட வந்து ஹோல்சேலாகவே தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து பாக்கு மட்டை தயாரிக்கிற மெஷின் எப்படி இருக்கும், பாக்கு மட்டை பார்த்தீங்கன்னா நமக்கு பாக்கு மட்டை இந்த மாதிரி தான் வருங்க. ஸோ இதில் தான் வந்து நமக்கு அஹ், பாக்கு மட்டை பிளேட் எல்லாம் நம்ம நிறைய கோயில் ஃபங்க்ஷனுங்க அந்த மாதிரி நிறைய இதில் பார்த்துருப்போம். ஸோ இதில் தான் வந்து பாக்கு மட்டை வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ நம்ம ஓனர் பார்த்தீங்கன்னா வந்து ஹோல்சேலாகவே கொடுத்துருக்காப்புல, ரீட்டைலாகவும் கொடுத்துருக்காப்புல. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் வந்து டைரெக்டாக வாங்கிக்கலாம். அஹ் நம்ம இவரோட கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அன்னூர் அஹ் அன்னூர் டு சிறுமுகை ரோட்ல பல்லேபாளையம் அப்படிங்கிற பிளேஸ்ல இருக்கு. மொத்தம் நாலு விதமான பிளேட் கொடுத்துருக்காப்புல. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பிளேட் வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்க, இந்த மாதிரி பிளேட் தான் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் நாலு விதமாக இருக்கு. அஹ் நண்பரோட அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லா டீட்டெயிலுமே கிளியராக தரோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூறு நம்பர்ல இருந்து ஒரு லட்சம் நம்பர் நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி கேட்குறீங்களோ கொடுத்துடலாம். அஹ் அதாவது நீங்கள் கோயம்புத்தூர் மாவட்டமாக இருந்தால் டைரெக்டாக வந்தும் கூட வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வேற மாவட்டமாக இருந்தீங்கன்னா பார்சல் சர்வீஸ், அதாவது ரதிமீனா, மேட்டூர், கேபிஎன் அந்த மாதிரி பார்சல் சர்வீஸில் போடணும்னா கூட போட்டுருவாங்க. அஹ் பக்காவா டெலிவரி வந்து சேர்ந்துரும் நண்பா. யாராவதுக்கு அஹ் பாக்கு மட்டை தட்டு ஏதாவது தேவைப்பட்டா மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.